ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம சுந்தரமகாலிங்க சுவாமி திருக்கோயில் வாசப்பில் தான் உட்காந்துட்ருக்கோம். நான், ஒய்ஃபு, தம்பி. எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தோன்றதே தெரியலிங்க. நான் என் பாப்பாவை தூக்கிட்டு மேலே ஏறிட்டேன். சுத்தமாக கஷ்டமே தெரியல. வந்து கடவுளை கண்ணில் பார்த்த உடனே கூட்டம் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. சாமியை பார்க்கறதுக்கு வந்தாச்சு. மணி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. வாங்க சுந்தரமகாலிங்க தேவரை பார்க்கலாம். நானும் பார்த்த மாதிரி நீங்களும் பார்த்து சந்தோஷப்படுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அது காட்சி அளிக்கிறார் பாருங்க சுந்தரமகாலிங்கர். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. அப்பா உன்னை பார்க்க தான்ப்பா இவ்வளோ தூரம் வந்தேன். என்னுடைய சப்ஸ்கிரைபர் அத்தனை பேருக்கும் ஒரு காட்சி கொடுப்பா. கோயில் பார்த்துட்டு கோயில் பின்புறம் வந்திருக்கேங்க. கோயில் பின்புறம் வந்தோடனே இங்கே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. பின்னாடி சுவாமி பின்னாடியே அம்மன் பேர் வந்து வீடியோ எடுத்தேன். ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் அம்மனா, அதையும் போய் பார்த்தேன், பார்க்காமலாம் இல்லை. இந்த இடம் வந்து நம்ம சுவாமி திருக்கோயில் பின்னாடி சாமி உள்ளே பார்க்க முடியலன்றதுக்காக ஃபோட்டோ அலோடு இல்லைன்றதுனால பின்பக்கம் கோயிலுக்கு பின்னாடி சாமியை ஓவியம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இங்கே நின்று தான் எல்லோரும் ஃபோட்டோ எடுப்பாங்க, வீடியோ எடுத்துப்பாங்க. எல்லோரும் உட்காந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தியானம் பண்ணுவாங்க இந்த இடத்துலலாம். நானும் உட்காந்தேன், தியானம் பண்ணேன், வீடியோவும் எடுத்தேன், ஃபோட்டோவும் எடுத்தேன். இது பாருங்கள் அந்த வியூஸு வீடியோ எடுத்திருக்கேன். எப்படி இருக்கார் பாருங்கள் சுந்தரமகாலிங்கர். ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இதை தாங்க என் மனசில் ஓடுறதே வந்து ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இது அடுத்துங்க அந்த கோவில், நம்ம சுந்தரமகா கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற மணி. இந்த இடத்துல குழந்தைக்காக வேண்டுதல் பாருங்கள். இந்த மரத்தில் எவ்வளோ கட்டி வச்சுருக்காங்க. இந்த இடத்துலையும் உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. திரிசூலம் பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வச்சுருக்காங்க. பார்க்கும்போது அப்படி பயமாக இருந்துச்சு. இவ்வளோ இடத்துல இந்த இத்தனையும் பண்ணியிருக்காங்கன்றது பெரிய விஷயம். மணி அடித்தேங்க, செம்ம சவுண்டுங்க. மணி அடித்தோடனே ஒரு மணி அடித்தேன் நான், அடிக்காமலாம் இல்லை. மணி வேண்டுதல்லாம் பாருங்கள். நானும் பாப்பாவும் மணி அடிச்சுட்டு பாப்பா சிரிச்சா. நான் 3 மணி அடித்து ஓம் நமச்சிவாயா உன்னை வந்து நான் பார்த்துட்டேன்பான்னு கடவுளுக்கு ஒரு.